வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்க்கிறீர்கள் Tamil Nadu weather update மற்றும் இன்று நடைபெறும் புதிய காலநிலை அறிவிப்புக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று உங்கள் பகுதியில் மழை வரும் அல்லது வராதா, வானிலை மாறும் அல்லது மாறாதா, அத்துடன் அடுத்த நாட்களின் காலநிலை அப்டேட் என்ன என்பதை மிக துல்லியமான மற்றும் நம்பகமான தகவல்களுடன் சொல்லப்போகிறோம். நீங்களும் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, சேலம், ஈரோடு, தஞ்சாவூர், வேலூர், தூத்துக்குடி, திண்டுக்கல், நாகப்பட்டினம், தர்மபுரி, கரூர், திருவண்ணாமலை, இராமேஸ்வரம், கன்னியாகுமரி, காஞ்சிபுரம், சிவகங்கை, விருதுநகர், புதுக்கோட்டை, நாமக்கல், நீலகிரி, செங்கல்பட்டு, திருப்பத்தூர், அரியலூர், தேனி, திருச்சி, பெரம்பலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, கரூர், திருப்பூர், திருவள்ளூர் அல்லது தமிழ்நாட்டின் ஏதேனும் ஒரு கிராமம், நகரம் அல்லது மாவட்டத்தில் இருந்து எங்களை பார்க்கிறீர்களானால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் நீங்கள் தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் இருந்து எங்களை பார்க்கிறீர்கள் என்பதை கமெண்டில் தெரிவிக்கவும்.
நண்பர்களே, தற்போது தமிழ்நாட்டில் உருவாகி வரும் சூழ்நிலையை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். ஏனென்றால் காற்று, மேகங்கள் மற்றும் கடலில் நகர்வது ஆகியவை இங்குள்ள வானிலையை வேகமாக மாற்றுகின்றன. இந்த மாற்றம் புறக்கணிக்கப்பட வேண்டிய அளவுக்கு பொதுவானது அல்ல. தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் சூறாவளி சுழற்சி படிப்படியாக தீவிரமடைந்து ஒரு சூறாவளி புயலாக நாம் அங்கீகரிக்கிறோம். இந்த அமைப்பு டிட்வா என்று பெயரிடப்பட்டது. மேலும் இந்த அமைப்புதான் இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளுக்கு வானிலை முற்றிலும் மாறியது. ஆனால் உண்மையான விஷயம் என்னவென்றால், இந்த அமைப்பு தொடர்ந்து ஒரே மாதிரியாக நடந்து கொள்ளவில்லை, ஆனால் அதன் வடிவத்தையும் வலிமையையும் தருணத்திற்கு கணம் மாற்றுகிறது. அதனால்தான் முன்னறிவிப்புகளும் தொடர்ந்து புதுப்பிக்கப்பட்டு வருகின்றன. மேலும் வரும் சில மணி நேரங்களில் மழை, காற்று மற்றும் கடல் அலைகளின் போக்கு என்னவாக இருக்கும் என்று மக்கள் மத்தியில் கவலை நிலவுகிறது. ஆரம்பத்தில் டிட்வா சூறாவளி உருவான போது அதை சுற்றி நிறைய ஈரப்பதம் இருந்தது. இலங்கையின் தென் பகுதிகளில் 2 நாட்களாக மிக அதிக மழை பெய்ததற்கு இதுவே காரணம். மழை பெய்ததால் பல இடங்களில் வெள்ளம் போன்ற நிலைமை ஏற்பட்டது. நிலச்சரிவுகள் தொடங்கின. பல பகுதிகளில் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டனர். ஆனால் தமிழ்நாட்டிற்கு செல்லும் வழியில் இந்த அமைப்பு சிறிது வறண்ட காற்றை பெற்றது. இது அதன் வலிமையை சீராக குறைத்தது. மேலிருந்து வரும் வறண்ட காற்று ஒரு சூறாவளி அமைப்புக்குள் நுழையும் போது அந்த அமைப்பு உயிர் வாழ தேவையான ஈரப்பதமான காற்றை பெற முடியாது. இந்த சூறாவளிக்கும் இதுதான் நடந்தது. மழை மேகங்கள் உருவாகவிருந்தபோது மேலே இருந்து வந்த வறண்ட காற்று அவற்றை உடைத்தது. இதன் காரணமாக தமிழ்நாட்டின் வடக்கு மாவட்டங்களில் உள்ள மக்கள் மிக கனமழை பெய்யும் என்று நினைத்தார்கள். ஆனால் அந்த நம்பிக்கை நிறைவேறவில்லை. இருப்பினும் இந்த அமைப்பு பலவீனமடைவதற்கு முன்பு இது தமிழ்நாட்டின் சில தெற்கு மற்றும் காவிரி டெல்டா பகுதிகளுக்கு நல்ல மழையை கொண்டு வந்தது. சிவகங்கை, ராமநாதபுரம், தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர் மாவட்டங்களில் பல இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை வரை பதிவாகியுள்ளது.
பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கி பயிர்கள் சேதமடைந்தன. ஆனால் இந்த அமைப்பு வடக்கு நோக்கி நகர்ந்தபோது அது ஈரப்பத ஆதரவை இழந்து படிப்படியாக பலவீனமடைந்தது. இருப்பினும் அதன் அமைப்பு நள்ளிரவு வரை தெளிவாக தெரியும். ஆனால் மேகங்கள் இல்லாததால் இது ஒரு செயலற்ற சூறாவளியாக மாறியது. இப்போது அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்ற கேள்வி எழுகிறது. ஏனென்றால் ஒரு சூறாவளி தாழ்வு நிலையாக பலவீனமடையும் போது பல முறை அதன் பின்னால் ஒரு புதிய அழுத்த பகுதி உருவாகிறது. சென்னை மற்றும் நெல்லூரை சுற்றி இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இது நடந்தால் வட தமிழ்நாட்டில் மீண்டும் மழை பெய்யக்கூடும். சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களில் மாலைக்கு பிறகு மேகங்கள் உருவாக வாய்ப்புள்ளது. கிழக்கு காற்று மீண்டும் வீசுவதால் அடுத்த 2 நாட்களில் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. கடல் அருகே ஈரப்பதம் எப்பொழுதும் அதிகமாக இருப்பதால் இந்த மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்களில் குறிப்பாக கவனிக்கப்படுகிறது. ஆனால் இதற்கு பிறகு வடகிழக்கு பருவமழை குறுகிய காலத்திற்கு குறையக்கூடும். பின்னர் மூன்றாவது வாரத்தில் மீண்டும் சுறுசுறுப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நான்காவது வாரத்தின் தொடக்கத்தில் மற்றொரு சூறாவளி அமைப்பு உருவாகக்கூடும் என்றும் வானிலை ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இன்று சென்னையில் வீசப்பட்ட காற்று மக்களின் கவனத்தையும் ஈர்த்தது. பல கடலோர பகுதிகளில் பலத்த காற்றுடன் தூசி உயர்ந்தது. இது சாலையில் மணல் பரவியது. இதனால் பல இடங்களில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. போக்குவரத்து நெரிசலை சீராக்குவதற்காக மாநகராட்சி ஊழியர்கள் எந்திரங்களின் உதவியுடன் மணலை அகற்றத் தொடங்கினர். இலங்கையில் பெரும் சேதத்தை ஏற்படுத்திய அதே சூறாவளி சென்னைக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தாது என்ற அச்சமும் மக்களிடமிருந்தது. ஆனால் வானிலையின் கருணை என்னவென்றால் பலத்த மழை மேகங்கள் இந்த அமைப்பிலிருந்து விலகி நகர்ந்து நகருக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தவில்லை. தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் உள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இப்போது மிகவும் மெதுவான வேகத்தில் வடக்கு நோக்கி நகர்கிறது. இதன் வேகம் மணிக்கு 5 முதல் 7 கிலோமீட்டர் வரை இருக்கும் என்று கூறப்படுகிறது. இது இப்போது ஆழமான காற்றழுத்த தாழ்வாக தீவிரமடைந்து தமிழ்நாடு கடற்கரையிலிருந்து 100 முதல் 200 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தனிமைப்படுத்தப்பட்ட இடங்களுக்கு அருகில் காணப்படுகிறது. முன்னர் வானிலை ஆய்வுத்துறையினால் வெளியிடப்பட்ட சிவப்பு எச்சரிக்கை இப்போது அகற்றப்பட்டு அதனிடத்தில் மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் பொருள் கனமழைக்கு வாய்ப்புள்ளது, ஆனால் நிலைமை முன்பு போல் தீவிரமாக இல்லை. இன்று மாலைக்குள் இந்த அமைப்பு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி கடற்கரைக்கு இணையாக நகரும் என்று வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். சில இடங்களில் அதன் குறைந்தபட்ச தூரம் 30 கிலோமீட்டர் வரை இருக்கும் என்று கூறப்படுகிறது. அதாவது இது கடற்கரைக்கு மிக அருகில் இருக்கும், ஆனால் தரையை தாக்கும் வாய்ப்பு மிக குறைவு. தினமும் கனமழை பயன்கள் இருப்பதால் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக புரிந்து கொள்ளுங்கள்.
இப்போது அடுத்த சில மணி நேரங்களில் வளிமண்டலத்தை மாற்றக்கூடிய நிலைமையை பற்றியது. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களில் இன்று மாலைக்கு பிறகு மேகமூட்டமான வானிலை நிலவும். காற்றின் திசை சாதகமாக இருந்தால் இரவில் இந்த பகுதிகளில் மழை நீரோடைகள் காணப்படுகின்றன. கிழக்கு காற்று மீண்டும் இயங்கி ஈரப்பதம் வருவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. இதன் காரணமாக அடுத்த சில நாட்களுக்கு வானிலை வறண்டு மழை பெய்யும். இதனிடையில் தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களுக்கு வெவ்வேறு நேரங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் IMD எச்சரித்துள்ளது. சில இடங்களில் இடியுடன் கூடிய லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. இந்த மின்னல் நிலை வயல்கள் மற்றும் திறந்த பகுதிகளில் உள்ள மக்களுக்கு ஆபத்தாக இருக்கலாம். அதனால் முன்னெச்சரிக்கை முறைகளை எடுப்பது மிகவும் முக்கியம். சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. இங்கு முக்கியமான விஷயம் என்னவென்றால், கடந்த சில மணி நேரங்களில் காற்றின் திசையில் ஏற்பட்ட சிறிய மாற்றம் எதிர்காலத்தில் முழு வட தமிழ்நாட்டிற்கும் ஒரு புதிய சுற்றுமழையை உருவாக்கும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை ராமநாதபுரம், சிவகங்கை மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் மழையின் தாக்கம் படிப்படியாக குறைந்து வருகிறது. இருப்பினும் சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. இதற்கு காரணம் சூறாவளியின் ஆற்றல் ஏற்கனவே அங்கிருந்து வெளியேறிவிட்டது. இப்போது சூரியனின் வெப்பம் மெல்ல மேகங்களை உடைக்கிறது. இருப்பினும் மிகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மக்களின் கவலைகள் இன்னும் குறையவில்லை. ராமநாதபுரம் மற்றும் அதன் ஒட்டிய கடல் பரப்புகளில் பலத்த காற்று மற்றும் அலைகள் காரணமாக கடந்த சில நாட்களாக மீனவர்கள் கடலுக்குச் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கடல் இன்னும் கொந்தளிப்பாக இருப்பதால், காற்றின் திசை நிலையற்றதாக இருப்பதால் இன்றும் அந்த ஆலோசனை தொடர்கிறது. மாலை அல்லது இரவில் கனமழை பெய்தால் வட தமிழ்நாடு மாவட்டங்கள், குறிப்பாக சென்னை, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரத்தில் சாலைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது. தேனவும் குறுகிய காலத்தில் நீர்த்தேக்கத்தை சமாளிக்க முன்கூட்டியே தயார் செய்யுமாறு வானிலை ஆய்வு மையம் குடிமை நிர்வாகத்தை கேட்டுக்கொண்டுள்ளது. சென்னையின் கடலோர பகுதிகள் பட்டினப்பாக்கம், புசேரி, திருவன்மியூர் மற்றும் மெரினா போன்றவை சில காலத்திற்கு முன்பு நாம் பார்த்தது போல திடீரென பலத்த காற்றை அனுபவிக்கலாம். அந்த நேரத்தில் பலத்த காற்றுடன் தூசி வீசத் தொடங்கி கடற்கரையில் குவிந்த மணல் சாலைகள் வரை வந்தது. இன்று கூட காற்றின் திசை அடிக்கடி மாறுவதால் இத்தகைய நிலைமைகள் ஏற்படலாம். மேலும் அடுத்த 2 நாட்களில் அதிக அலை ஏற்பட வாய்ப்புள்ளது. இது கடலோர பகுதிகளில் அதிக அலைகளுக்கு வழிவகுக்கும். தேனவும் மீனவர்களும் கடற்கரைக்கு செல்பவர்களும் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். சூறாவளியின் அச்சுறுத்தல் கிட்டத்தட்ட முடிந்துவிட்டாலும் கடலின் மனநிலை இன்னும் அமைதியாக இல்லை. ஒரு சூறாவளியின் கட்டமைப்பு உடைந்து போகும்போது அதன் எச்சங்கள், அதாவது மீதமுள்ள மேகங்கள் மற்றும் ஈரப்பதம் பல நாட்களுக்கு மழை பெய்யச் செய்யும். இந்த மழை ஒருபோதும் கனமாக இருக்காது. அதால் தொடர்ந்த லேசான மழை கூட நகரங்களில் நீர்த்தேக்கம் மற்றும் போக்குவரத்து இடையூறுகளை ஏற்படுத்தலாம்.
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இடங்களிலும் இதே நிலைதான். மேகங்களின் முதல் அடுக்கு மாலைக்குள் வரும், பின்னர் பல சிறிய அடுக்குகளும் அதன் பின்னால் உள்ள கடற்கரையை அடையும். சில அடுக்குகள் மழை பெய்யும், சில மேகமூட்டமாக மாறும். ஆனால் ஈரப்பதம் முழு வளிமண்டலத்திலும் அதிக அளவில் இருக்கும். வரும் காலங்களில் வடகிழக்கு பருவமழையும் அதன் கடைசி கட்டத்தை நோக்கி நகர்கிறது. இந்த நேரத்தில் பொதுவாக 2 முதல் 3 நாட்கள் இடைப்பாங்கு நிலை இருக்கும். பின்னர் திடீரென ஒரு புதிய அமைப்பு செயல்படுத்தப்படுகிறது. மாதத்தின் மூன்றாவது வாரத்தின் தொடக்கத்தில் வங்காள விரிகுடாவில் மற்றொரு அமைப்பு உருவாகவிருப்பதாக ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இந்த அமைப்பு வலிமை பெற்றால் வரும் வாரங்களில் தமிழ்நாட்டில் மீண்டும் பல மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த அமைப்பு சூறாவளியாக மாறுமா அல்லது ஆழமான காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறுமா என்பது இன்னும் தெளிவாக இல்லாவிட்டாலும் இது வட தமிழ்நாட்டை நோக்கி நகரக்கூடும் என்பதற்கு முன்னறிவிப்புகள் தெரிவிக்கின்றன. தற்போதைய சூழ்நிலையை பார்த்தால் மேகங்கள் வேகமாக உருவாகி வருகின்றன, காற்றில் ஈரப்பதம் உள்ளது மற்றும் வெப்பநிலையும் குறைந்துவிட்டது. இந்த மூன்று அறிகுறிகளும் சேர்ந்து இன்று மாலை மற்றும் இரவில் மழை பெய்ய நல்ல வாய்ப்புகள் உள்ளன என்பதை காட்டுகின்றன. லேசான மழை மற்றும் இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் சென்னை, காஞ்சிபுரம், செங்கற்பட்டு, திருவள்ளூர், விழுப்புரம் அல்லது கடலூர் மாவட்டங்களில் வசிக்கிறீர்கள் என்றால் இன்று இரவு மழைக்கு தயாராக இருங்கள். கூரைகள், தளங்கள் அல்லது வாகனங்களில் சேமித்து வைக்கப்படும் பொருட்களை திறந்த வெளியோ பாதுகாப்பான இடத்தில் வையுங்கள். மின்னல் ஏற்பட்டால் கனமழையின் போது திறந்த வெளிகளுக்கு செல்ல வேண்டாம் என்றும் மொபைல் போன்கள் அல்லது மின்னணு எந்திரங்களின் பயன்பாட்டை குறைக்கவும் எப்பொழுதும் அறிவுறுத்தப்படுகிறது. மழையுடன் காற்றும் பலமாக இருக்கலாம். அதனால் கடலோர பகுதிகளில் வசிக்கும் மக்கள் தங்கள் வீடுகளின் ஜன்னல்கள் மற்றும் கதவுகளை மூட வேண்டும். சில நேரங்களில் காற்று மிகவும் பலமாக இருப்பதால் மூல கட்டிடங்கள் அசையத் தொடங்குகின்றன. எனவே விழிப்புடன் இருப்பது சிறந்த தேர்வாகும். மறுபுறம் நகரங்களுக்குள்ளான போக்குவரத்து நிலைமையும் பாதிக்கப்படலாம். சென்னையில் மாலையில் மழை பெய்யும் பொழுதெல்லாம் சாலைகளில் நீரளவு வேகமாக உயர்கிறது மற்றும் பல இடங்களில் வாகனங்கள் வரிசையில் நிற்கின்றன. தினமும் வெளியே செல்வதற்கு முன் வானிலை சூழ்நிலைகளை சரிபார்ப்பது நல்லது. முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய விஷயம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டின் பற்றிய இத்தகைய விரிவான வானிலை அறிக்கைகள் மற்றும் புதுப்பிக்கல்களை நீங்கள் விரும்பினால் நிச்சயமாக சேனலை ஆதரிக்கவும். உங்களுடைய ஒரு சிறிய கிளிக் எங்கள் வேலையை வலுப்படுத்துகிறது. உங்கள் மாவட்டம், நகரம் அல்லது நகரத்தின் பெயரை கீழே எழுதுங்கள். தினமும் அடுத்த அறிக்கையில் உங்கள் பகுதியை பற்றி குறிப்பிட்ட தகவல்களும் இருக்கலாம். காத்திருங்கள். தமிழ்நாடு நியூஸ்.